அவ்வளோ அப்படி இருக்காங்க.
And the fourth finalist of Saregamapa Little Champ Season 4 is
Hello மக்களே, நம்ம ஜீ தமிழ் சரிகமபாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட் ஈஸியே அப்படின்னு சொல்லும் போதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த ஈஸியே தான் நம்ம ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட் நம்ம திவினேஷ் குட்டி தாங்க. கன்ஃபார்மாக தெரியும். நீங்கள் வேணால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நம்ம திவினேஷ் குட்டி தான் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட் அவர் தான். நம்ம திண்டுக்கல் ஈவினிங் சாரே சொல்கிறாரு. எனக்கே இந்த தருணத்தில் யாரை சொல்கிறதுனே தெரியல, எல்லாருமே நல்லா பாடினாங்க. பட் இருந்தாலும் நம்ம ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ச்சனா மேம் வந்து கத்தும் போதே தெரிஞ்சிருச்சு. ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட் ஈஸியாக நம்ம திவினேஷ் குட்டி தாங்க. திவினேஷ் குட்டிக்கு எல்லோருமே நம்ம விஷ் பண்ணுவோம். All the best for you Divinesh குட்டி, ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆனதுக்கு. இன்னும் அடுத்த ப்ரோமோ வரும்போது உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் பண்ணுறேன் கன்ஃபார்மாக. அந்த ஹீஸ் திவினேஷ் குட்டி அப்படின்னு அவங்க சொல்கிறது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.